அதில் இருக்கிறது அரை கிலோ தான். ஆயிரத்தி ஐநூறுரூவா இந்த உரம். அரை கிலோ பாக்கெட்டு ஆயிரத்தி ஐநூறுரூவா. ஆயிரத்தி ஐநூறுரூவானா ரெண்டு மூட்டைக்கு தகுந்த டிஏபி, ரெண்டு மூட்டை டிஏபிக்கு தகுந்த இந்த உரம். எப்படின்னு கேட்டால் மாட்டி எடுங்க. இப்படி அள்ளி இப்படியே எங்கும் போடணும், இப்படி குனிஞ்சு போடணும், காற்றுல பறந்துடும் இல்லாட்டினா. இப்படி போட்டு காற்றுல போட்டு கலந்து.
அந்த பேப்பர் எடு.
ஆனால் சாம்பை மாதிரி தான் இருக்குது, சாம்பை மாதிரி தான் இருக்குது.
பேப்பரு
அவ்வளோ வேல்யூ சொன்னது
எங்கிட்ட போட்டாங்கம்மா?
உரம் ஆயிரத்தி ஐநூறுரூவா ஒட்டியாச்சா?
எங்கேம்மா பேப்பரு?
என்ன பேப்பரு?
பேப்பர்.
ம் ஆறு அஞ்சு உரம். என்ன பண்ணணும்னா
காடு பாருங்கள், காடு எவ்வளோ மோசமாக கிடக்குதுன்னு பாருங்கள். வெயில் அடிக்கவும் தண்ணி கா வெயிலுக்கு அதுக்கும் பீன்ஸு ரொம்ப தெளிவில்லாமல் இருக்குது. இப்போ பாருங்கள், ஹரி சஞ்சீவினி உரம் போட்டு கலக்குறாங்க. கலந்து இந்த உரம் போட்ட பின்னாடி பதினஞ்சு நாளில் பாருங்கள், அதுக்கப்புறம் அந்த வீடியோ காமிக்கிறேன். இதுதான் ஆர்சிஎம்லேருந்து வர்ற ஹரி சஞ்சீவினியுடைய உரத்தினுடைய வேல்யூ. இப்படி தான் இருக்கும். இப்போ இது ரெண்டாவது பட்டம் போட்டுக்கிட்டு இருக்கோம். அந்த ரெண்டாவது பட்டத்துக்கு இப்போ கலந்துக்கிட்டு இருக்காங்க. கலந்து பக்கெட்டில் அள்ளி அதை தூர் தூருக்கு விதைக்கணும். விதைச்சி தண்ணி பாய்ச்சும்போது அந்த செடி வந்து அவ்வளோ ஆக்டிவாக வளர ஆரம்பிச்சிடும். பாருங்கள், அரை கிலோ பாக்கெட்டுக்கு இருக்கிற வேல்யூ வந்து ரெண்டு மூடை டிஏபிக்கு சமம். வேர்வில் கலந்து இந்த மாதிரி போட்டு காடு பூரா போடணும். காடு பாருங்கள் இப்போ எப்படி இருக்குன்னு பாருங்கள். அதுக்கப்புறம் பாஞ்சு நாள் சென்று எப்படி இருக்குன்றதையும் காமிக்கிறேன். இந்த மாதிரி தான் இருக்குது இப்போதைக்கு. விவசாயிகள் அனைவருமே வந்து கா எங்கே விவசாயம் பண்ணாலும் சரி, விவசாயத்துக்கு விஷமில்லா மருந்து உரம் அடித்து விவசாயம் எடுக்கிற மெத்தேடு எதுவோ அதை கற்றுக்கங்க.
இதெல்லாம் வந்து கெமிக்கல் ப்ராடக்ட் மூலியமாக சாப்பிட சாப்பிட தான் நம்மளோட உடம்புக்கு எல்லாமே ஹெல்த் இல்லாமல் போக ஆரம்பிக்குது. அதனால் விஷமில்லாத உரமாக மருந்தை எந்த இது அடித்தாலும் விஷமில்லாத மருந்து உரம் எங்கே கிடைக்கிது அப்படிங்கிறத பற்றி இந்த ச வீடியோவில் இருக்குது. அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த மாதிரி இருக்கிறதுனால நீங்கள் எந்த உரம், எந்த மருந்து, எந்த கம்பெனி, எங்கே இதோட தயாரிப்பு அப்படிங்கிறத பற்றி தெளிவாக உங்களுக்கு அதில் வரும். இந்த மாதிரி இருக்கறனால நீங்கள் சம்சாரிகள் அனைவருமே இந்த மாதிரி வீடியோவை ஷேர் பண்ணி மக்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் கமெண்ட் பண்ணுங்கள். முடிஞ்ச வருதி விவசாயிகள் அனைவருமே விஷமில்லாத ம உரம் மருந்தை வந்து யூஸ் பண்ணுறதுக்கு இப்போ கற்றுக்கங்க. கற்றுக்கிட்டு அடுத்தவங்களுக்கு எடுத்தும் சொல்லுங்கள் மக்களுக்கு. அவங்களும் அது மாதிரி யூஸ் பண்ணி அதை அவங்களுடைய பலனை பெனிஃபிட்டையும் அவங்க அடையட்டும்.
ஒரு நாள் அந்த பால் மாமா தெரியுமா?
தண்ணி பாய்ச்ச.